இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையோட தொடர்ச்சி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உண்மை ஒரு பொன் வட்டால மறைக்கப்பட்டிருக்கு. இறைவா, அந்த வட்டை விலக்கி உண்மையாக பார்ப்பதற்கு எங்களுக்கு உதவு. இமயத்து சாதுக்கள் கற்றுக் கொடுக்கின்ற அன்பெனும் நற்செய்தியானது ஒளி, வாழ்க்கை, அழகு இது எல்லாமே மூலாதாரத்தை பற்றிய விழிப்புணர்வை இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கும் கொடுக்குது. மிக இள வயதிலேயே நான் கைலாய மலையின் அடிவாரத்தில் அமர்ந்து, அதாவது ஸ்ரீராமா சொல்கிறாங்க, மானசரோவர் நதியில் பனியாற்று நீரை பருகிறேன். பல சமயங்களில் கங்கோதரியிலும் கேதார்நாத்திலும் இயற்கை அன்னையால் வளர்க்கப்பட்ட காய்களையும் கிழங்குகளையும் நான் சமைச்சேன். இமயமலை குகையில் வாழ்வது ரொம்பவும் இனிமையதாக இருந்தது. நாங்கள் வாழ்ந்த போது பகல் பொழுதிலும் அங்கே மலைகள் வழியாக சுற்றி திரிந்து கொண்ட என் அனுபவங்களை ஒரு நோட்டு புத்தகத்தில் குறிப்பெடுத்து கொண்டு மாலையில் இருள் சூழ்வதற்கு முன்னாடி என் குகைக்கு திரும்பி விடுவது என்னுடைய வழக்கமாக இருந்தது. சாதுக்கள், யோகிகள் மற்றும் இமயத்தின் பிற ஆன்மீக தலைவர்களுடன என்னுடைய அனுபவங்களின் விவரிப்புகளால் என் நாட்டு குறிப்பேடு நிரம்பி வழிகிறது. சந்தியா மொழி பிறந்த பூமி இது. இந்த மொழியை புரிந்து கொள்ளவும் மொழிபெயர்க்கவும் பல நவீன அறிஞர்களான முயற்சி செய்திருக்கிறாங்க. அதை அவங்க சந்தியோலி மொழின்னு அழைக்கிறாங்க. உண்மையில் எனக்கு அந்த மொழி கற்றுக் கொடுக்கப்பட்ட விதம் நவீன எழுத்தாளர்கள் அதை புரிந்து கொண்டுள்ள விதத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. சந்தியா மொழி ஒரு சில அதிர்ஷ்டக்கார மொழி யோகிகளாலும் முனிவர்களாலும் மட்டுமே பேசப்படுகிற ஒரு மொழி தான். தத்துவ ரீதியாக அது சமஸ்கிருதத்தை ஒத்து இருக்குது. ஏன்னா சந்திய ஒளி மொழியிலுள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அதன் வேறு சொல்லின் ஒளியிலிருந்து வருது. ஆன்மீக விவகாரங்களை பற்றி கலந்துரையாடுவதற்கு மட்டும் இந்த மொழியை பயன்படுத்த முடியும். உலகத்தில் வியாபார விவகாரங்களை அலசுவதற்கான எந்த வார்த்தையும் இந்த மொழியில இல்லை. சூரியன் நிலவோடு ஒன்றிணையும் போது, பகல் இரவோடு ஒன்றிணையும் போது, மனித உடலின் இடப்பக்கம் மற்றும் வலப்பக்கம் ஆற்றல்களான ஈடாவும் பிங்களாவும் சரிசமமாக பாயும் போது தான் அந்த சங்கமமான சந்தியா அல்லது சூக்ஷ்மனா என்று அழைக்கப்படுது. சூக்ஷ்மனா என்ற மூலத்தின் கருவறையிலிருந்து பிறந்தது தான் சந்தியா மொழி. சூக்ஷ்மனா காலகட்டத்தில் ஒரு யோகி பெறுகிற ஆனந்தத்திற்கு நிகர வேறு எதுவுமே இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு யோகி மற்ற யோகிகளிடம் பேசும்போது அவங்க இந்த மொழியில தான் பேசுகிறாங்க. இது மற்றவங்களுக்கு அது சுலபமாக புரியாது. வேதங்களை முறையான விதத்தில் ஓதுவதற்குரிய அறிவு மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே தான் வருது. ஏன்னா வேதங்களின் இலக்கணம் சமஸ்கிருத மொழியின் இலக்கணத்திலிருந்து வேறுபட்டிருக்கு. இலக்கணம் நிருக்தம் என்று அழைக்கப்படுது. அதே போலதான் சந்தியா மொழியின் இலக்கணம் முழுக்க முழுக்க மொழிகளின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கு. அந்த மொழியும் மெல்ல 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 மறைஞ்சு கொண்டே தான் வருது. சாஸ்திரிய இசைக்கலைஞர்கள் எப்படி ஒலிகளிலிருந்து அவற்றின் சுருதிகளிலிருந்து குறிப்புகள் எடுத்துக்கொள்கிறாங்களோ அதே போல தான் சந்தியா மொழியில் பயன்படுத்தப்படுற ஒலிகளிலிருந்து குறிப்புகள் எடுத்துக்கொள்ள முடியும். அது தேவர்களின் மொழின்னு அழைக்கப்படுது. ஒருவர் காலையிலோ மாலையிலோ மலைகளின் உச்சியில் அமர்ந்து கொள்ளும்போது தன்னை சுற்றி எல்லா இடங்களிலும் அழகை அவரால் பார்க்க முடியுது. ஒரு ஆன்மீகவாதிகளை இருந்தாங்கன்னா சத்தியம், சிவம், சுந்தரம் ஆகிய பண்பு நலன்களை கொண்ட கடவுளின் இணைப்பிரியா அம்சம்தான் அந்த அழகு என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியும். இது தேவர்களின் பூமி. இமயத்தில் வைகரையும் சந்தி பொழுதும் பூமியின் சுழற்சியால் உருவாக்கப்படுகின்ற வெறும் கனப்பொழுதும் இல்லை. அதற்கு பதிலாக அது ஒரு ஆழ்ந்த குறியீட்டு அர்த்தத்தை கொண்டிருக்கு. இப்போ காலை, மதியம், மாலை, இரவு ஒவ்வொன்றும் தமக்குன்னு சொந்த அழகை கொண்டிருக்கு. எந்த ஒரு மொழியாலும் அவற்றின் அழகை வந்து விவரிக்க முடியாது நம்மளால். இப்போ நாளில் பல சமயங்களில் மலைகள் வந்து தம் நிறங்களை மாற்றிக்கொள்ளுது. ஏன்னா சூரியன் இந்த மலைகளின் சேவகனாக இருக்குது. காலையில் அந்த மலைகள் வெள்ளி நிறத்திலும், மதியத்தில் பொன்னிறத்திலும், மாலையில் செந்நிறத்திலும் காட்சியளிக்குதான். ஆனால் மகிழ்ச்சி ஊட்டுவதற்கான என்ன என் சொந்த தாயார் பல வண்ணமயமான புடவைகளை அணிந்து கொண்டிருந்ததாக நான் நினைக்கிறேன். உதட்டு மொழி வாயிலாக இந்த அழகை விவரிப்பதற்கு என்னிடம் வார்த்தையே இல்லை. இதயத்தின் மொழியை மட்டும் என்னால் பேச முடியும். ஆனால் வார்த்தைகள் என் உதடுகள் வாயிலாக வெளிவருகிற மறுக்குது. இந்த அழகான மலைகளை ரொம்ப லேசாக மட்டும் உங்களுக்கு என்னால் திரைவிலக்க காட்ட முடியும். அவற்றின் அழகு ரொம்பவும் அற்புதமானது, விவரிப்பதற்கு அப்பாற்பட்டது. இமயத்தின் காலை சூழல் ரொம்ப அமைதியாகவும் சலனமற்றதாகவும் இருக்கும். அந்த சூழல்ல இருக்கும் யார் ஒருவரும் தாங்களாகவே மௌனமாகி விடுறாங்க. அதனால தான் இமயமலத்தில் வாழ்கின்ற மக்கள் தியானத்தில் மூழ்கி விடுறாங்க. தியான பள்ளிகளுக்கு இயற்கை வந்து வலியூட்டுது. நான் என் குகையில் வாழ்ந்தபோது உதயமாகி கொண்டிருக்கும் சூரியனை வைகறை தன் உள்ளங்கையில் ஏந்தியபடி ஒவ்வொரு நாள் காலையிலும் எனக்கு விழிப்பூட்டும். என் தாயார் எனக்கு முன்னாடி நின்று கொண்டிருந்தது போல எனக்கு தோணும். சூரியனின் ஒளிக்கீற்றுகள் என் குகையின் நுழைவாயில் வழியாக மென்மையாக ஊடுருவின. நான் வாழ்ந்த குகைகளில் குருவின் பாதங்களின் உபனிஷத்துக்களின் ஞானத்தை படித்து கொண்டிருந்த பல யோகிகள் வாழ்ந்தாங்க. மாலையில வானிலை தெளிவடைந்து சூரியன் கதிர்கள் மேகங்களை கிழித்து கொண்டு வெளிவரும்போது மாபெரும் ஓவியரான கடவுள் பல கோடிக்கணக்கான வண்ணங்களை பனி சிகரங்கள் மீது கொட்டியது போல இருக்கும். ஓவிய கலைஞர்களின் சிறிய விரல்களில் உள்ள தூரியங்களாலும் வண்ணங்களாலும் நகலெடுக்கப்பட முடியாத ஓவியங்கள் அது.
திபெத், சீனா, இந்தியா, பாரசீகம் ஆகிய நாடுகளில் இருக்கிற எந்த ஒரு கலையும் இமயத்தின் அழகின் லேசான தாக்கத்தையாவது உள்ளடங்கி இருக்கும். ஒரு சில முறை நானும் ஓவியம் தீட்ட முயற்சி செய்திருக்கேன். ஆனால் என் ஓவியங்கள் வெறுமனே ஒரு குழந்தையின் சிறு கிறுக்கல் போல எனக்கு தோன்றியதால் தூரிகைகளை கையில் எடுப்பதை நான் நிறுத்திட்டேன். அழகு இதயபூர்வமாக ரசிக்கப்படான்னா அது மனித தளத்தின் மட்டும் படுத்தப்பட்ட எல்லைகளுக்கு உள்ளேயே இருந்துடும். இயற்கையின் ஊடாக வெளிப்படுத்தப்படுகிற உயர்ந்த நிலையான அழகை பற்றிய விழிப்புணர்வு ஒருவருக்கு வரும்போது அவர் உண்மையான கலைஞராக உருவாராங்க. இது எல்லாமே அழகு முளைத்தெழுகிற அந்த ஊற்றை பற்றிய விழிப்புணர்வு ஒரு கலைஞருக்கு ஏற்படும் போது ஓவியம் தீட்டுவதற்கு பதிலாக அவங்க கவிதையை இயக்க தொடங்குறாங்க. அந்த நுண்ணிய நிலையான அகவிழிப்பு நிலையை தூரியங்களாலும் வண்ணங்களாலும் எட்ட முடியாது. ஆன்மீக ரீதியான அழகு அதிக ஆழமான அதிக நுண்ணிய நிலையில வெளிப்படுத்தணும். வங்காள விரிகுடாவிலிருந்து மென்மையாக உருண்டு திரண்டு வருகிற மேகங்கள் தான் இமயத்தின் மிகப்பெரிய பண்டைய பயணியர் என்று சொல்லணும். பெருங்கடல்ல இருந்து மேலெழுகிற இந்த மலைமுகில்கள் இமயத்தின் பனி சிகரங்களை நோக்கி தவழ்ந்து போகுது. அவற்றை கட்டி அணைத்து கொண்டு தூய பனிநீரை தம்முள் சுமந்து கொண்டு சமவெளிகளை நோக்கி ஒரு உருமலோடு திரும்புது. அங்க இந்திய நிலத்தின் மீது அது தம் ஆசீர்வாதங்களை பொழிகின்றது. கிழக்கிந்திய ஷேக்ஸ்பியர் என்று அழைக்கப்பட்ட மாபெரும் சமஸ்கிருத கவிஞரான காளிதாசர் இந்த மேகங்களை பற்றி பல கவிதைகளை இயற்றினாங்க. மேகத்தூகம் இந்த அற்புதமான கவிதை தொகுதிகளுக்கான ஒரு தனிப்பெரும் எடுத்துக்காட்டு. இமயத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த தன் காதலிக்கு செய்தி அனுப்புவதற்கு மேகங்களை தூதுவர்களாக காளிதாசர் இந்த கவிதைகளை பயன்படுத்துகிறாங்க. புகழ்மிக்க இதிகாசங்களான ராமாயணமும் மகாபாரதமும் இமயமலைக்கான புனித யாத்திரைகளை விவரித்து இமயத்திற்கு பெரும் புகழாரங்கள் சூட்டியது. இந்தி மற்றும் உருது மொழியில கவிதைகள் புனையும் நவீன கவிஞர்களான பிரசாத், இக்பால் போன்றவர்களால் கூட இமயத்தின் அழகை பற்றி கவிதைகள் இயற்றாம இருக்க முடியல. மஹிம்ன ஸ்தோத்திரம் போன்ற பல சமஸ்கிருத கவிதைகள் இமயத்தின் மேலும் கீழும் போய் வருகிற ஒரு பயணி பாடுவது போல இயற்றப்பட்டிருக்குது. நான் ஒரு சிறந்த கவிஞனோ இல்லை பாடகனோ இல்லை என்றாலும் நானும் சில கவிதைகளை இயற்றி பாடியிருக்கிறேன். இந்திய சாஸ்திரிய சங்கீதங்கள் பகரி போன்ற ராகங்களை இமயமலை உச்சிகளில் வாழ்ந்த சிறுமியர் பாடிய மெல்லிசைகளிலிருந்து கடன் வாங்கின. கவிஞர்கள், ஓவியர்கள், இசைக்கவிஞர்கள், பயணிகள் இவர் ஆகியோருக்கு இன்றளவும் ஏகப்பட்ட மர்மங்களை உள்ளடக்கிய ஒன்றாக இமயத்து மலைகள் திகழுது. ஆனால் யார் தயாராக இருக்கிறாங்க அவங்களுக்கு மட்டுமே அது தம்முடைய மிக செய்தியை வெளிப்படுத்துது. அந்த அற்புதமான மலைகளின் உண்மையான ரகசியங்களை யோகிகளால் மட்டும்தான் திரைவிலக்க முடியும். நான் எந்த செல்ல கரடி ஒன்றுடன் அந்த மலையை சுற்றி திரிந்தேனோ அந்த கரடி எனக்கு மிகவும் விசுவாசமாக இருந்தது. அது என் மீது பிரியம் கொண்டும் இருந்தது. தனக்கு மட்டுமே நான் என்பதை போல அது நடந்து கொண்டது. அந்த கரடி யாரையும் தாக்கலை. ஆனால் யாராவது என்ன அருகே வந்தாங்கன்னா அவங்களை கீழே சாய்த்திடும். நான் அந்த கரடியை போலோன்னு அழைச்சேன். அந்த நாட்களில் அதுதான் என்னுடைய அருமை நண்பனாக இருந்தது. 11 ஆண்டுகள் அது என் குகைக்கு அருகில் தான் வாழ்ந்தது. நான் வெளியே வருவதற்காக அது எப்போதும் வாசல்லே காத்திருக்குமா. அந்த கரடி மீது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்ட இருந்த என்னுடைய பற்றுக்கு என் குருநாதர் ஒப்புதல் வழங்க மறுத்தார். நான் ஒரு கரடி வித்தைக்காரன்னு அவர் என்னை கேலி செய்தார். காலையில மலையேற்றத்தில் உதவக்கூடிய ஒரு நீளமான கைத்தடியுடன் மலைகளை நோக்கி நான் செல்வேன். அந்த மலைகள் என் குகையிலிருந்து சுமார் 4-லிருந்து 6 மைல் தொலைவில் இருந்தன. என் நாட்குறிப்பேடு, சில பென்சில்கள் மற்றும் என் கரடி சகிதமாக நான் அங்கு சென்றேன். இதோட தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். God bless you all.